செலவுகளை குறைப்பதே ஒரு வருமானமாகும். இதை பற்றி நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கலாம். இது நடைமுறைக்கு சாத்தியமானதே. இதற்கு ஒழுங்கான திட்டமிடுதலும் பொருளாதார வளர்ச்சியின் மீது அக்கறை இருந்தால் இது சாத்தியமே. எவ்வாறெனில், உதாரணமாக ரூபாய் 15,000 மாத சம்பளம் வாங்கும் ஒருவர், அவருடைய மாத செலவு 12,000 ரூபாய் என வைத்துக்கொள்வோம். மீதம் 3,000 ரூபாய் மாத சேமிப்பு. அவர் அந்த மாதம் செய்த 12,000 ரூபாய் செலவை நுணுக்கமாக கவனித்தாலோ அல்லது எழுதி வைத்து மாதக்கடைசியில் படித்து பார்த்தாலோ அதில் எப்படியும் குறைந்தபட்சம் 1,000 ரூபாய் தேவையில்லா செலவாகவோ அல்லது ஆடம்பர செலவாக இருக்கும். அதை நாம் கவனித்து மிச்சம் செய்தாலோ நம்முடைய அந்த மாத சேமிப்பு 3,000-த்திலிருந்து 4,000 ரூபாயாகும். அதாவது வருமானம் அதே 15,000 ரூபாய்தான். ஆனால் சேமிப்போ 3,000 ரூபாய் இருந்து 4,000 ரூபாயாக உயர்ந்திருக்கும். பெரியவர்கள் சொல்வார்கள், தேவையில்லாத செலவை குறைப்பதே ஒரு வருமானம். இதை பற்றி உங்கள் மேன்மையான கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி.